வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவு மேலும் தொடரப்போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் பத்து பைசாவாக காணப்பட்டது. இன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக நம்மளுக்கு வந்து வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பதினொன்றாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி பத்தாம், ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம், எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம், பத்து கிராம் தொண்ணூற்றி ஏழாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதே போல் வந்து மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்குது, எவ்வளோ சரிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் நானூற்றி நாற்பது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம், எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாம், பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே காணப்படுது.